மக்களே வணக்கம். இல்லை எப்படி இருக்கீங்க? கரூர் டு கோயம்புத்தூருங்க. Karur to Coimbatore vlog. Karur to Coimbatore விலாகுங்க. Palakkad express தான். ஈவினிங் 6 மணிக்கு தான் போவாங்க. கரெக்டாக 2:30 கரூர் வந்துட்டான். ஒரு 10 நிமிஷம் லேட்டாக தான் வந்துச்சு வண்டி. வண்டி வந்து ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூருங்க. 3 டிஸ்ட்ரிக்கை கவர் பண்ணுது. திருச்சியிலிருந்து வருதில்ல பாலக்காடு எக்ஸ்பிரஸுங்க. Karur to Coimbatore vlog. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் கரெக்டாக கிளம்புங்க வண்டி. 10 நிமிஷம் லேட்டாக வந்துச்சு. எப்பயும் அப்படி இருக்காதுங்க, டக்குன்னு வந்துடும். இன்றைக்கி மட்டும் 10 நிமிஷம் வண்டி லேட்டு. கரூர் டு பாலக்காடு வண்டி. பூட்ஸ் ஒன்று நிற்கிதுங்க பாருங்கள். ஃபேன் யாருக்கு ஓடுதுன்னே தெரில, ஆனால் ஃபேன் ஓடுது. பரவாயில்ல, ஜங்ஷன் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. தலைவனுக்கு தாங்க ஓடுது ஃபேன், தலைவருக்கு தான் ஃபேனு. என்ஜாய். Karur to Palakkad வண்டிங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியில் ஏறினா ஃப்ரீயாக போகலாங்க, கூட்டமே இல்லை. கோயம்புத்தூர் போகணுன்னா மதியம் இருக்குது. மதியம் 2:30க்கு கரூரில் ட்ரெயின் இருக்குது. நீங்கள் 2 மணிக்கு 2:10 போல் வந்துடுங்க கரூருக்கு. கரூர் பெட்ரோல் சேமிப்பு கிடங்குங்க. கரூர் பெட்ரோல் சேமிப்பு கிடங்கு. ஈரோடு போகிற வழிங்க. டு கோயம்புத்தூருங்க. நல்லா வேகமாக போகிறாங்க இந்த வண்டி. Karur to Palakkad express செம்ம ஸ்பீடுங்க. எல்லா பக்கம் இங்கிட்டு முள்ளு செடியாக இருங்க, மழை பெஞ்சிருக்கும் போல். வாங்க, கொடுமுடி வந்துருச்சுங்க. அரை மணி நேரத்தில் கொடுமுடி வந்துருச்சு. வண்டி நல்லா செம்ம ஃபாஸ்ட்டாக போகுதுங்க வண்டி. கரூர் திருச்சி டு பாலக்காடு எக்ஸ்பிரஸுங்க. கரூர் 2:30க்கு வந்தான், 3 மணிக்கு வந்துருச்சுங்க. 3 மணிக்கு கொடுமுடி வந்துருச்சு. செம்ம ஃபாஸ்ட்டாக போகுது ட்ரெயின். ஆனால் 6 மணிக்கு தாங்க கோயம்புத்தூர் போவான். ஈரோடு போகிற வழி பாருங்கள். ஈரோடு கரூர் டு ஈரோடு போகிற வழி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே விவசாயம் தாங்க, ஃபுல்லாக விவசாயம்தான். சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. எல்லா மக்களும் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ. பிளேஸ் எல்லாம் வேறு லெவலாக இருக்குது. ஈரோடு போகிற வழி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கொடுமுடிங்க வண்டி, கொடுமுடி வந்திருக்கு. கொடுமுடிங்க, கொடுமுடி ஈஸ்வரன் கோயிலுக்கு யாராவது போகணுன்னு இந்த வண்டியை சூஸ் பண்ணிக்கங்க, வந்து நிற்கும்.
டைம் கரெக்டாக 3:30ங்க கொடுமுடி ரீச்சு. பட் இந்த டைமில் ஒரு கிராசிங் ட்ரெயின் ஆகும், அந்த ட்ரெயின் ஆகலை. தலைவன் கொடுமுடி வந்துட்டாங்க. அவ்வளோதாங்க. இன்னும் அடுத்து வந்து ஈரோடு தாங்க. வண்டி எங்கேயுமே நிற்காது, அடுத்து ஈரோடு தான். நேரத்தில் தாங்க ஒரு நிமிஷத்தில் கொடுமுடி, ஒரு நிமிஷம் கூட இல்லை, ஒரு 30 செகண்டு கொடுமுட்டிட்டு வண்டி கிளம்பிருச்சு. ட்ராக் போடுவாங்க போலங்க, ஜல்லியாக கொட்டி வச்சுருக்காங்க. கரெக்டாக 30 செகண்டு தாங்க கொடுமுடியில் நிற்குது. அதுக்கப்புறம் வண்டி கிளம்பிருச்சு. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள் மக்களே. அவ்வளோதாங்க, வண்டி கொடுமுடி விட்டு கிளம்பிருச்சு. இன்னும் நெக்ஸ்ட்டு ஈரோடு போய் தாங்க நிற்கும் வண்டி. பாசூரில் நின்னாலும் நிற்கும், இல்லைன்னா நெக்ஸ்ட்டு ஈரோடு தான். பாலக்காடு எக்ஸ்பிரஸ்ங்க வரப்போகுதுங்க. செம்ம ஸ்பீடாக போகுது வண்டி, ஈரோடு வரப்போகுது. இன்றைக்கி தாங்க இந்த பாலக்காடு எக்ஸ்பிரஸ் இவ்வளோ ஸ்பீடாக போகுது, எங்கேயுமே நிற்கலை. கரூர், கொடுமுடி, அடுத்து ஈரோடு தான். புகழூர் லைட்டாக ஸ்லோ பண்ண அப்படி வண்டி செம்மையாக பறக்குதுங்க. அவ்வளோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஈரோடு வந்துடும். பாசூர் வந்திருக்கு வண்டி. கரெக்டாக 3:36க்கு பாசூர் வந்திருக்குங்க வண்டி. பேசஞ்சர் 3:36க்கு பாசூர் வந்து ரீச் ஆகிட்டு அப்படி தலைவன். அதில் ஒரு வண்டி ஒன்று கிராசிங்கில் வருது. கிராசிங்கில் ஒரு வண்டி பறந்துட்டு வருதுங்க, செம்ம ஸ்பீடு. இன்ஜின் மட்டும் வருது கிராசிங்கில், இன்ஜின் மட்டும் வருதுங்க கிராசிங்கில். ஈரோடு ஜங்ஷன் கரெக்டாக 4 மணிக்கு வருதுங்க. திருப்பூர், அடுத்து திருப்பூருங்க. இடையில எங்கே நிற்கிறான்னு தெரில, அடுத்து திருப்பூர். ஈரோடு வந்து ரீச் ஆகியாச்சு. வந்தாச்சுங்க ஈரோடு, கரெக்டாக வந்துட்டோம். செம்ம ஜங்ஷனுங்க ஈரோடு ஜங்ஷன், நல்லா நீட்டாக இருக்கும்.
ஈரோடுங்க, கரெக்டாக 4 மணிக்கு ஈரோடு. பிளாட்ஃபாரங்க, பிளாட்ஃபாரம் எத்தனை எத்தனை 3ன்னு நினைக்கிறேங்க. பிளாட்ஃபாரம் 3. ஈரோடு ஜாலியாக வந்தாச்சுங்க. அடுத்து திருப்பூர்னு நினைக்கிறேன். எல்லா மக்கள் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் ஆல்ட்டு போடுவாங்க இவன். எல்லா மக்களும் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இவன் ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி 20 நிமிஷம் வண்டி ஆல்ட்டு போடுங்க. நான் போய் எதாவது காஃபி அது மாதிரி இருக்குன்னு பார்க்குறேன். திருச்சி பாலக்காடு ஏக் தோ ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் வந்திருக்குங்க. ஹிந்திக்கு எனக்கு கொஞ்சம் லைட்டாக தெரியும் போல். ரெண்டாவது பிளாட்ஃபாரம்.